Andhra மாநிலம் திருப்பதி மாவட்டம் சத்தியமேடு தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி எம்எல்ஏவாக இருப்பவர் கோனேட்டி ஆதிமூலம். இவர் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்து குடும்பத்தை கொலை செய்து விடுவதாக மிரட்டி வருவதாக பெண் ஒருவர் தனது கணவருடன் ஹைதராபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்து முறையிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஜூலை 6ஆம் தேதி எம்எல்ஏ போன் செய்து அவசரமாக திருப்பதிக்கு வரும்படி கூறியதாகவும் அதனை நம்பி தானும் ஒரு காரில் திருப்பதி சென்றதாக தெரிவித்துள்ளார். அங்குள்ள ஹோட்டல் ஒன்றில் அறை எண் 109 இருந்த எம்எல்ஏ அங்கு வருமாறு அழைத்ததாகவும் அங்கு சென்றபோது அவர் மட்டும் தனியாக இருந்ததாகவும் கூறியுள்ளார். அறைக்குள் சென்றதும் அறைக்கதவை மூடிவிட்டு தன்னை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் இந்த சம்பவத்தை வெளியே யாரிடமாவது கூறினால் கணவர் மற்றும் பிள்ளைகளை கொன்று விடுவேன் என மிரட்டியதாகவும் அந்த பெண் தெரிவித்துள்ளார். எம்எல்ஏவிடம் இருந்து விலகி இருக்க முயன்றதாகவும் ஆனால் தொடர்ந்து எம்எல்ஏ போன் செய்ததால் தனது கணவர் சந்தேகப்பட்டு விசாரித்ததால் உண்மையை தெரிவித்ததாகவும் தன்னை போல் பல பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து கணவரின் ஆலோசனையின் பேரில் கடந்த மாதம் 10ஆம் தேதி ரகசிய கேமராவுடன் எம்எல்ஏவை ஹோட்டல் அறையில் அந்த பெண் சந்தித்துள்ளார். பின்னர் ஹோட்டலில் தெலுங்கு தேசம் கட்சியின் எம்எல்ஏ தன்னிடம் அத்துமீறியதை வீடியோவாக பதிவு செய்தவர் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மற்றும் அவரது மகன் லோகேஷிடம் வீடியோ பதிவுடன் புகார் அளித்துள்ளார். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறியுள்ள அந்த பெண், முதலமைச்சரிடம் புகார் அளித்ததை அறிந்த எம்எல்ஏ தனது வீட்டின் அருகே 4-5 பேரை அனுப்பி கொலை மிரட்டல் விடுத்து வருவதாகவும் தெரிவித்தார்.
బాబు గారు ఎమ్మెల్యే గారిని ప్రకటించినప్పటి నుంచి నేను బాబు గారిని సీఎం కావాలని చెప్పి, ఆయన ప్రకటించిన ఆదిమూలం గారు ఎమ్మెల్యే కావాలని చెప్పి నేను ఆయనతో పాటు క్యాన్వాస్ చేయడం జరిగింది. జరిగినప్పుడు నా మొబైల్ నెంబర్ అతని దగ్గర ఉండడం జరిగింది. ఆ మొబైల్ ద్వారా నన్ను ట్రాక్ చేసి నన్ను బ్లాక్మెయిల్ చేసి అతను లొంగ తీసుకోవడం జరిగిందండి. నువ్వు కానీ నా దగ్గరికి రాలేదంటే మీ హస్బెండ్, నీ పిల్లలు ఇద్దరిని నేను చంపేస్తానని చెప్పి నన్ను బ్లాక్మెయిల్ చేసేవాడండి.
பெண்ணின் வீடியோ மற்றும் பேட்டி வெளியாகி பரபரப்பான நிலையில் சத்தியவேடு தொகுதி எம்எல்ஏ ஆதிமூலத்தை கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்து தெலுங்கு தேச கட்சி தலைமை நடவடிக்கை எடுத்துள்ளது. வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. இது சித்தரிக்கப்பட்ட வீடியோ என்றும் தன் மீது பழி சுமத்த இதுபோல் செய்துள்ளதாகவும் எம்எல்ஏ விளக்கமளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.